இப்போ திருமணம் நடக்கலை அப்படின்னாலே உடனே எல்லாரும் சொல்கிற ஒரு திருமணஞ்சேரிக்கு போயிருங்க அப்படின்னு. அப்படின்னா அந்த திருமணஞ்சேரியிலேயே கல்யாணம் ஆகாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்படின்னா இது எந்த அளவுக்கு சரியான முறை? ஜோதிடத்தில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ சில பேர் எதுக்கு எடுத்தாலும் வந்து உடனே ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்து நின்றுவாங்க. அதெல்லாம் சரிதான். ஒரு பெற்றோர்கள் வர்றாங்க, என் பையன் வந்து சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பரிகாரம் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் செய்ய சொல்கிறீங்க. ஆனால் அந்த பையன் போகலை அப்படின்னா அந்த பரிகாரத்தை எப்படி தான் அவங்க செஞ்சு அந்த பையனை திருத்துவாங்க? அந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்குறப்ப வீட்டில் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நம்ம வீட்டில் ஜாதகம்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் கெடுதல் அப்படிங்கிற மாதிரி சில வீடுகள்ல எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நான்லாம் என்னையெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து பார்க்கறதுக்கு முதல்ல அப்போஸ் பண்ணாங்க, அதை பெரிய குற்றம் மாதிரி நினைச்சாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் இருந்திருக்கா வீட்டில்? இல்லை உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணி இல்லை பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு?
அவங்களுக்கு தைரியத்துக்கு மட்டும்தான் பரிகாரம் சொல்லி அனுப்பனே தவிர, அவங்க தேவையற்ற குழப்பத்தில் 100 கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பலன் சொல்லவே மாட்டேன். அவங்களுக்கு மைனஸ் என்னன்றது தெரிஞ்சு போச்சு. அதை கொடுத்து அனுப்புனாலே இந்த 100ம் சரியாகும்.
ம்.
நீங்கள் 100க்கும் ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொரு பரிகாரம் சொல்லி அனுப்புறது முட்டாள்தனம் இல்லையா? அப்போ எங்கள் வீட்டிலலாம் முடிவு கட்டாங்க, நீ இவன் சாமியாராக போக போகிறான், இவன் எப்போ ஜோசியம் படிக்கிறான்னா இனிமேல் சாமியார் தான் இவன், இவன் வாழ்க்கை அவ்வளோதான்ற மாதிரி அவங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த ஜோதிடம் நமக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்மளை அறியாமல் அதை தொட்டுக்கிட்டே இருப்போம்.
ஜோதிடத்தில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே கண்டுபிடிக்க முடியுமா?
சார் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பாவங்கள் கொடுத்துருக்காங்க சார். உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அந்த விஷயம் நம்ம பாவத்து 12 பாவத்துக்குள்ளே ஒரு பாவத்துக்குள்ளே சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமாம்.
இப்போ குழந்தை வேணும் 5ஆம் பாவம், வேற அறிவு வேணும் 5ஆம் பாவம், இன்னும் என்னென்ன வேணும் உங்களுக்கு?
ம். ம்.
எந்த விஷயம் கேட்டாலும் ஒரு தாயை பற்றி சொல்லுங்கள் 4ஆம் பாவம், தகப்பனை பற்றி சொல்லுங்கள் 9ஆம் பாவம், தூக்கத்தை பற்றி சொல்லுங்கள் 12ஆம் பாவம், வெளிநாடு போகிறத பற்றி சொல்லுங்கள் 12ஆம் பாவம், சாப்பிட்றத பற்றி சொல்லுங்கள் 4ஆம் பாவம்.
ஆமாம். 9ஆம் பாவம், 12ஆம் பாவம், 12ஆம் பாவம், 4ஆம் பாவம்,
உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்களா? இவன் எப்படி பேசுவான் சொல்லுங்கள் 3ஆம் பாவம் இருக்கா?
3ஆம் பாவம்.
இவன் பணம் சம்பாதிப்பானா 2ஆம் பாவம், தொழில் இருக்கா 10ஆம் பாவம்.
ஆமாம். 2ஆம் பாவம், 10.
எந்த துறை இல்லை அதில்.
ம்.
இதில் ஏதாவது துறை இந்த பாவத்துக்குள்ளே இல்லாமல் இருக்கா? அவன் எல்லாத்தையும் கணிக்க முடியும், ஆனால் அவன் கடவுள் இல்லை. ஜோதிடர் வந்து அதை யூகிக்கலாமே தவிர இப்படி தான் நடக்கும், நான் அடித்து பேசுகிறேன், நான் அடித்து சொல்கிறேன், நான் அப்படின்னு கான்ஃபிடென்ஸாக சொல்கிற மாதிரி பயமுறுத்தக்கூடாது. கணிச்சு சொல்கிறேன், என்னுடைய கணிப்பு இது அப்படின்றது தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஒரு முறை இருக்குது தெரியுங்களா? அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு வந்து தனித்து யாரும் போய் ஜோதிடம் சொல்லக்கூடாதான்.
என்ன? ம்.
ஒரு 4-5 பேர் குழுவாக தான் போய் ஜோதிடம் சொல்லணுமா.
ஓ.
உங்களுடைய ஆயுள் முடிய போகிறது என்று நான் சொல்கிறேன் அப்படின்னா உன் தலையை அறுத்துருவானா.
நீ கெட்ட நேரம் வரப்போது, எதிரி நாட்டு மன்னர் வந்து உன்னை படையெடுத்து உன்னை வெல்ல போகிறான், நீ தோற்க போகிறான்னு சொன்னால் அவன் தலையெடுத்துருவான்.
ம்.
அப்போ உங்கள் ஜாதக அமைப்பு பிரகாரம், இந்த கிரக அமைப்பு பிரகாரம் இந்த நேரத்தில் நமக்கு சாதகமான பலன்கள் இல்லை என்று கிரகங்கள் கூறுகிறது மன்னான்னு சொல்லுவானா.
ஆ.
அப்போ ஒரு மன்னருக்கு சொல்லும் பொழுதே நம்ம ஒரு அனுமானமா இதுதான் அனுமானம்னு ஒரு தேர்டு பர்சன் சொல்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஆனால் நம்ம தனிப்பட்ட நபருக்கு சொல்லும் போது மட்டும் நான் அடித்து சொல்கிறேன், நான் எழுதி தரேன், உனக்கு அது கிடையாது, உனக்கு இப்படி தான் ஆகும்னு எப்படி சொல்லலாம்? அவன் கழுத்தறுக்க மாட்டான்ற தைரியம் தானே. அவன் என்னை கழுத்தறுக்க ஆரம்பிக்கிறானோ இவன் ஒழுங்காக பலன் சொல்லுவேன்.
<laughs>
அப்போ இதெல்லாம் நம்ம சரி செய்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இதுவும் ஒன்று.
இப்போ சில பேர் எதுக்கு எடுத்தாலும் வந்து உடனே ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்து நின்றுவாங்க. அதெல்லாம் சரிதானா?
அது தேவையற்றது சார்.
ம்.
பலவீனம். அவங்க என்ன பலவீனம்னா, நீங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அவங்களோட 5ஆம் பாவமோ 3ஆம் பாவமோ பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம். ம். ம்.
5ஆம் பாவம்ன்றது புத்தி. 5ஆம் பாவத்தை கோச்சார சனி பார்த்தா அவங்களுடைய யோசனை ஒரு இடத்துல இருக்காது, பல வகையில் அல்லாடிக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறுவாங்க.
ம்.
அவங்க இன்னொரு சப்போர்ட்டை யாரையாவது தேடும்போது ஜோதிடர் வருவார். 3ஆம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் பய உருவாகும், தைரியமின்மை ஏற்படும். இந்த நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு தைரியம் இல்லைன்னா யாராவோட சப்போர்ட்டாக தேடுவாங்க. அப்போ அங்கங்கே போய் ஜோதிடர்கிட்ட போய் நிற்பாங்க. இப்போ அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுவாக. இப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்தால் அவங்களுக்கு தைரியத்துக்கு மட்டும்தான் பரிகாரம் சொல்லி அனுப்பினே தவிர, அவங்க தேவையற்ற குழப்பத்தில் 100 கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பலன் சொல்லவே மாட்டேன். அவங்களுக்கு மைனஸ் என்னன்றது தெரிஞ்சு போச்சு, அதை கொடுத்து அனுப்புனாலே இந்த 100ம் சரியாகும்.
ம்.
நீங்கள் 100க்கும் ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொரு பரிகாரம் சொல்லி அனுப்புறது முட்டாள்தனம் இல்லையா? அப்போ எது பாதிக்கப்பட்டிருக்குன்றதை பார்த்து அதுக்குண்டான தீர்வு கொடுத்தீங்கனாலே அந்த மொத்த பிரச்சனை சரியானதாக அவங்க உணர்வாங்க. அதுதான் முக்கியம்.
மகா ஜோதிஷ் முறைப்படி ஒரு பெற்றோர்கள் வர்றாங்க, என் பையன் வந்து சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பரிகாரம் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் செய்ய சொல்கிறீங்க. ஆனால் அந்த பையன் போகலை அப்படின்னா அந்த பரிகாரத்தை எப்படி தான் அவங்க செஞ்சு அந்த பையனை திருத்துவாங்க?
நிறைய பேர் கேட்குறாங்க, சார் அவன் போக மாட்டான் சார், அவன் எங்கள் பேச்சையே கேட்குறது இல்லை சார், நாங்கள் செஞ்சால் தான் உண்டு அப்படின்னு.
ம். ம்.
கண்டிப்பாக அது வேலை செய்யாது. இப்போது அவங்களுக்கு ஏதாவது பொருட்களாக செஞ்சு அந்த பையன் அறியாமல் சில செய்கிற மாதிரியான சூழ்நிலை அந்த ஜாதகத்தில் வழி இருந்தால் அதை செய்ய சொல்லாமே தவிர எல்லாருக்கும் அந்த பலன் தர முடியாது.
ம்.
தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வெவ்வேறு ஆன்மா. இப்போ ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல்கள். அப்போ இந்த ஆற்றல் எது குறைந்திருக்கோ அந்த நம்ம அனுப்புகிற கோயிலில் அந்த ஆற்றல்கள் போய் இவங்க அதோடு உட்காந்துட்டு வரும்போது ஆற்றல்களை பெறலாம். அப்போது இவங்க தாய் போய் அந்த ஆற்றலை எப்படி பெறுறது, அதை கொண்டு வந்து மகனுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது? இப்போ சொல் வச்சு கேட்கலன்னா அவங்க இப்போ ஜோதிடம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அர்த்தம் எடுத்துக்கணுமே தவிர, இதுக்கு பதில் அவங்க போய் செஞ்சாலும் சரியாக வராது.
ம். சரி.
என் பையனுக்காக நான் போய் செஞ்சாலும் சரியாக வராது.
சரி.
எனக்காக என் பையன் போய் சாப்பிட்டான்னா போருமா, எனக்கு பசி இறங்கிடுமா?
அவங்கவுங்க அவங்கவுங்களோட செஞ்சால் மட்டும்தான். நீங்கள் வந்து மகனுக்காக கேட்குறது அது உங்களுடைய அக்கறை. ஆனால் மகனே வந்து செஞ்சால் தான் அது பிரச்சனைக்கு தீர்வுன்றதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். யாரும் இன்னொருத்தருக்காக பரிகாரம் செய்ய இயலாது.
இப்போ திருமணம் நடக்கலை அப்படின்னாலே உடனே எல்லாரும் சொல்கிற ஒரு திருமணஞ்சேரிக்கு போயிருங்க அப்படின்னு. அப்படின்னா அந்த திருமணஞ்சேரியிலேயே கல்யாணம் ஆகாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்படின்னா இது எந்த அளவுக்கு சரியான முறை இது?
சார்? இது அப்படி வரவே வராது சார். இப்போது உங்களுடைய 7ஆம் பாவம் 8ஆம் பாவம்ன்ற ரெண்டு விஷயங்களுக்குள்ள நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. இப்போ உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டிய கிரகம், அதுக்குண்டான இறைவன். அந்த இறைவன் உங்கள் வீட்டு வாசலில் இருக்கலாம், உங்கள் தெருமுனையில் இருக்கலாம், பக்கத்து தெருவில் இருக்கலாம், பக்கத்து ஏரியாவில் இருக்கலாம், இல்லை இங்கேருந்து டெல்லியில் கூட இருக்கலாம்.
ம்.
எந்த இடம்ன்றதை தெரிஞ்சு அந்தந்த ஜாதகமும் ஒவ்வொரு இடத்துக்கு போகணும். எனக்கு தெரிஞ்சு அக்கா தங்கச்சி 3 பேர்.
ம்.
அக்காவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி திருமணஞ்சேரி அழைச்சிட்டு போனாங்க. காக்கா உட்கார பணம்பழம் விழுந்தது, கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது மகளுக்கும் கல்யாணம் ஆகிற காலத்தில் அவங்க அதே கோயிலை தான் கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க 3-4 வருஷம் பல தடவை போயிட்டாங்க. இன்னும் திருமணம் அமையலை. ஏன்? இப்போது அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் இருந்த கிரக அமைப்பு வேறு, இந்த சின்ன பொண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்பு வேறு.
ம்.
இந்த பொண்ணுக்கு உண்டான கோயில் அவங்க இருக்கிற ஊர்லேயே இருக்குது. இவங்க அவ்வளோ தூரம் போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது அதுக்குண்டான பரிகாரத்தை அவங்க செய்கிறாங்க. அந்த செஞ்சு முடித்தோன்னே அடுத்த 6 மாதத்துக்குள்ளே திருமணமே முடிஞ்சு போகுது.
ம்.
இதுதான் பலன்கள் கொடுக்கக்கூடிய முறை. எந்த கோயில்னு தெரிஞ்சு அங்கே போகணும். ஒரே கோயில் எல்லாம் போகிறதுன்றதெல்லாம் நம்பிக்கை சார்ந்து. நீங்கள் ஒரு தடவை போய்க்கங்க வந்துக்கங்க, பட் அதுதான் உங்களுக்கு திருமணம் செய்து வச்சதுன்ட்டு நீங்களாக முடிவுக்கு வர வேண்டாம்.
ம்.
உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குதோ என்ன சொல்லுதோ அதை பார்த்து பண்ணிங்கன்னா போதும்.
எளிமையா பரிகாரம் வந்து நீங்க சொல்றது தான் உங்களுடைய முறையே. ஆனா சில பேர் ரொம்ப காஸ்ட்லியான பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க. அப்படின்னா அதெல்லாம் தேவைதானா அதெல்லாம்?
அதான் ஒரே பொருள் தான்.
ம்.
அது தானியத்தை கொண்டும் செய்யலாம், அதே பொருளை மெட்டலை வச்சும் செய்யலாம், அதே பொருள் கற்கள் அதிர்ஷ்ட கற்களை கொண்டும் செய்யலாம், ஹோமத்தை கொண்டும் செய்யலாம்.
ம். ம்.
அவங்கவுங்க வசதி வாய்ப்பை பொறுத்து அவங்களுக்கு நீங்கள் எது வேணால் சஜஸ்ட் பண்ணலாம். இப்போ விலை கம்மி விலை கூட அப்படின்றதெல்லாம் இதில் கணக்கு இல்லை.
ம்.
எப்படி அதை செய்யணுன்றது.
நம்ம பாரம்பரியமான ஜோதிட முறையில சுக்கிர தசை யோகமான தசை அப்படின்னு வந்துட்டு ஒரு சொல் வழக்கு. அவனுக்கு என்ன சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து அந்த தசாபுத்தியை எடுக்கிறது இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அது நல்லது பண்ணுவாரா? எப்படி அது அந்த விஷயம்?
சார், 9 கிரகம் நன்மை செய்யும், 9 கிரகம் தீமை செய்யும். இதுதான் அதோட நேச்சுரல் லா.
சரி
இது பாருங்கள், எனக்கு சுக்கிரதசை என்னோட 32வது வயதில் துவங்குச்சு. துவங்கும் போது நான் ஒரு ஜோதிடரை சந்தித்தேன். அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு 4ல் சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரத்தில் பகை பெற்றிருக்கு, உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரதசை வந்து உங்களுக்கு சிறப்பாக வராது, இந்த சுக்கிரதசை உங்களுக்கு அவுட்டு சார்.
சரி சரி. ஓ. ம்.
6 கூடியவன் கடங்காரனாக மாறணும், 6 கூடியவன் வியாதியஸ்தனாக மாறணும் அப்படின்னு சொல்லி இந்த 6ஆம் பாவம் என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அத்தனையும் என்கிட்ட ஒப்பிச்சிட்டார்.
ம். யார்? ஓகே. ம்.
அப்போது ரொம்ப ஒரு மாதிரி மனம் நொந்து போய் ஒரு ஒரு மாதத்துக்கு கவலைப்பட்டேன். ஆனால் அந்த 32 வயதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் கிடைச்சிது.
ம். சுக்கிர தசையில.
ஒரு மனிதனுக்கு என்னென்ன வேணும் அதெல்லாம் கொடுத்தது, எடுத்ததும் எடுத்தது.
ம். ம்.
அப்போது நிறைய விஷயங்கள் வந்து கொடுக்கவும் செய்தது, எடுக்கவும் செய்தது.
ம்.
அப்போ இவங்க சொல்கிற மாதிரியாக இது பகை பெற்றுச்சு, இது ஆறுக்கூடியவன் அப்படின்றதுனால இது வந்து வீணாக போகும், இது வாரி கொடுக்கும் அப்படின்ற எந்த விதமான தீசஸும் கிடையாது.
ம். ம். ஓகே. கிடையாது.
இது பொதுவாக எந்த கிரகங்களாக இருந்தாலும் சுழண்டுக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஜாதகம்ன்றது நம்ம பிறந்த நேரத்தில் எடுத்த ஒரு ஃபோட்டோகிராஃப், அவ்வளோதான்.
ஆமா. சரி.
மீதி இன்றைக்கு அந்த கிரகங்கள் சுழண்டுக்கிட்டே இருக்குது. நம்ம பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை அந்த கோச்சார கிரகங்கள் எது எது இன்றைக்கி வந்து தொடுது, அது உணர்நிலையாக்குது, அதுக்கு உயிர் கொடுக்குது, அதை வந்து உயிர் எடுக்குது அப்படிங்கிறது எல்லாம் இது இரண்டும் இணையும் பொழுது தான் நடைபெறுமே தவிர ஒரு திசையும் ஒரு புத்தியும் இது தீர்மானமாக கொண்டு வரதில்லை.
ம். ம். ஓகே.
ஒரு திசை அவுட்டு அப்படின்னா அந்த திசையில் பல விஷயங்கள் அவங்க சாதிச்சதெல்லாம் இருக்காங்க.
ஆமா.
கேது திசையில் குழந்தை பெற்றவங்கெல்லாம் இருக்காங்க, கேது திசையில் கல்யாணமானவங்க இருக்காங்க, கேது திசையில் சொத்து சேர்த்தவங்க இருக்காங்க, எல்லாம் கிடைச்சவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது? அப்போ மற்ற கிரகங்களும் இதில் பங்கெடுத்துக்குது, தசாபுத்தி மட்டுமே இதில் பங்கெடுப்பதில்லை.
பங்கு எடுத்துக்குதுன்னு தெரியும். ஆமா.
இதுக்கு நிறைய பாரம்பரியத்தில் நமக்கு வழிகளும் சொல்லியிருக்காங்க. இந்த தசாநாதன், அவன் நிற்கிற நட்சத்திரநாதன், நட்சத்திரநாதன் அவன் எங்கே போய் உட்காந்துருக்கிறான், இது எல்லாத்துக்கும் கணக்கெடுத்து தான் சொல்லணும்.
சரி, சரி. ஆமா.
அது இல்லாமல் கூட இப்படியும் சொல்லலான்றது தான் நம்முடைய முறை.
இப்படின்னு சொல்லலாம். Okay, okay.
அப்போ அப்படியும் பயன்படுத்திக்கோங்க, இப்படியும் பயன்படுத்திக்கோங்க.
ம்.
எங்களுக்கு இது சரியாக வருதுன்னா இது பக்கமே போகிறோம், உங்களுக்கு அது சரியாக வருதுன்னா அது பக்கமே போங்க, அவ்வளோதான்.
அது சரி. ஓகே. இந்த ஜோதிட முறையை நீங்க வந்து பின்பற்றதுக்கு என்ன முக்கியமான காரணம்? நீங்க எத்தனையோ ஜோதிட முறைகள் நீங்க படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கப்ப இந்த ஜோதிட முறையை நீங்க வந்து பின்பற்றுவதற்கான காரணம் என்ன?
நிறைய ஜோதிட முறையை நம்ம கற்றுட்டு வந்தால் கூட எளிதாக பலன் சொல்கிறதுக்கு எதில் வருது அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
அது சரி.
இப்போ ஒரே ஜாதகம் தான் ஒரு முறை நான் படித்தேன், அது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை.
சரி.
அந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறைப்படி நான் ஒரு நாள் நேரம் குறித்து அந்த நாள் நேரத்தில் அந்த குழந்தை பிறப்பு நிகழ்ந்தது.
ம். ஓ!
இது எங்கள் உறவுக்காரங்கக்குள்ளே, அது எங்கள் உறவுக்கார மத்தியில் என்னை பிரபலமாகவும் ஆக்குச்சு.
சரி. ம்.
ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்றது அது. அந்த கேபி சிஸ்டம்ன்றது அவ்வளோ ஒரு ஆழமான ஒரு விஷயம்ன்றது அது ப்ரூஃப் பண்ணுச்சு.
சரி, சரி.
ஆனால் அதில் ஒரு ரூல் உண்டு.
ம்.
ஆளுங்கிரகமாக எந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்குறோமோ ஆளுங்கிரகமாக வருதோ அது அந்த சம்பவம் நிகழும்போதும் ஆளுங்கிரகமாக இருக்குன்றது.
ம். ம்.
அப்படி நான் ஒரு பிரசன்னம் போட்டு அதில் புதன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஆளுங்கிரகமாக இருந்தது.
ஓ!
அப்போது அந்த நேரத்தில் ஆளுங்கிரகமாக வரணும் இல்லையா சம்பவம் நடக்கும்போது, அந்த நேரத்தில் தான் என்னுடைய குழந்தை பிறப்பான் அப்படின்னு சொல்லி அவன் ரேவதி நட்சத்திரத்தில் பிறப்பான் அப்படின்னு நான் ஒரு நாள் குறித்து உட்காந்தே இருந்தோம்.
ஆமா. ம். ஓகே. ம்.
கடைசி வரைக்கும் அவன் அந்த நாளில் பிறக்கலை.
ம்.
அதுக்கு அடுத்த நாளும் பிறக்கலை.
ம்.
மூணாவது நாள் பிறக்கிறோம்.
ஓ!
அப்போ மூணாவது நாளை நான் பார்த்த இந்த ஆளுங்கிரகம் அந்த இடத்துல ஒத்து வரலை.
Okay, okay.
அப்போது இது இந்த இடத்துல சில விஷயங்கள் முரண்பாடு நிகழுது.
சரி.
அப்போது இங்கே இருக்க ஆளுங்கிரகம் அங்கே சம்பவம் நடக்கும்போது நடக்கணும். ஆனால் அதுக்கு உண்டான அமைப்பு அங்கே இல்லை.
இல்ல.
ஆனால் சக்ஸஸ் ரேட்டு கொடுத்ததும் அதே முறை தான்.
Okay, okay.
ஒரு சில இடங்களில் மிஸ் ஆகுது. அது மனித தவறா அல்லது அந்த இதில் தவறான்றது முறை தவறுன்னு சொல்ல முடியாது.
இந்த முறையினுடைய தவறா? சரி.
அதுதான் அது ப்ரூவ் பண்ணிடுச்சே, அது கரெக்டாக இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணிடுச்சே.
ம். ம்.
மனித தவறுகளாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ மனித தவறுகள் குறைவாக வரக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா அது இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்க முறை தான்.
ஆ. இந்த முறை தான்.
அது வந்து மிக குறைந்த அளவில் தான், மிக குறைந்த சதவீதத்தில் தான் இந்த தோல்வின்றது வருது.
ம்.
அதுவும் மனித தவறு நிகழ்கிறதுனால.
ம்.
மிச்சம் 90% அல்லது 80% அல்லது 70%.
ம்.
70% மிகப்பெரிய சதவீதம் தான்.
ஆமா.
அவ்வளவு நீங்கள் நெருங்கி சொல்லிட்டீங்கனாலே நீங்கள் மிகப்பெரிய ஜோதிடர் தான். ஜோதிடம் சொல்ல எளிமையாக இருக்குது, பார்த்த மாத்திரத்தில் பலன் சொல்ல முடியுது, ஏகப்பட்ட சிக்கலான கணக்குகள் இல்லை அப்படிங்கிறதே இதை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு உண்டான விஷயம்.
ம். கணக்குகள் கிடையாது. ம்.
நான் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றதுக்காக அதே ஒரு முறை போகிறோம்னு நிறுத்திக்கிட்டேன்.
அதுதான். இப்ப நீங்க ஆரம்ப காலகட்டத்தில ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்ச ஒரு காலகட்டமா இருக்கும். அதாவது சின்ன வயசுல எத்தன வயசுலேருந்து நீங்க ஒரு ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
என்னுடைய 21 வயதுலேருந்து ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த ஒரு காலகட்டத்தில பார்க்கிறப்ப வீட்ல எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, "ஐய்யய்யோ! நம்ம வீட்ல ஜாதகம்லாம் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் கெடுதல்." அப்படிங்கிற மாரி சில வீடுகள்ல எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நான்லாம் என்னையெல்லாம் எங்க வீட்ல வந்து பார்க்கறதுக்கு முதல்ல அப்போஸ் பண்ணாங்க. அத பெரிய குற்றம் மாரி நினைச்சாங்க. அந்த மாரி உங்களுக்கு அனுபவங்கள் இருந்திருக்கா வீட்ல? இல்ல உங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணி, "இல்ல பாருங்கப்பா" அப்படிங்கிற மாரி உங்களுக்கு சொன்னாங்களா?
அப்படி யார் சொல்லுவா?
ம்.
ஜோதிடர்களுக்கும் அப்படி சொல்ல மாட்டாங்க, சினிமாக்காரங்களுக்கும் யாரும் அப்படி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஜோசியருக்கும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்ம இந்த சொன்னோம்னா நமக்கு பொண்ணு கிடைக்காதுன்றதுனாலே இது வேண்டாம், வெளியே தெரியாமல் ரகசியமாக படிப்போம்னு. அப்போ எங்கள் வீட்டிலலாம் முடிவு கட்டாங்க, நீ இவன் சாமியாராக போக போகிறான், இவன் எப்போ ஜோசியம் படிக்கிறான்னா இனிமேல் சாமியார் தான் இவன், இவன் வாழ்க்கை அவ்வளோதான்ற மாதிரி அவங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஆ. ஆ.
ஆனால் இந்த ஜோதிடம் நமக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்மளை அறியாமல் அதை தொட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆமா. அது விடாது.
அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இத்தனை வருடத்தில் அதுவாக அது வளர்ந்துக்கிச்சே தவிர நம்ம அது போய் அதை மல்லு கட்டியெல்லாம் சண்டை போட்டெல்லாம் இழுக்கலை. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அது உங்களை வந்து சேர்ந்தே தீரும்.
ஆமா.
எதிர்ப்புகள் எனக்கும் இருந்தது. எங்கள் வீட்டார் வந்து நிறைய எதிர்ப்புகள் சொன்னாங்க.
ம். ஓ!
ஆனாலும் அதை தாண்டி இன்னைக்கு நம்ம ஜோதிடம் நம்ம வந்து எந்த அளவு அதை பயன்படுத்தி மக்கள் வந்து அதை ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்துக்கிட்டு இவங்களும் தன்னுடைய கருத்தை மாற்றிட்டு இத்தனை வருடம் கழித்து இப்போல்லாம் அவங்களும் அவங்களோட ஜாதி இப்போ தான் எட்ட நீட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. இப்ப வந்து எனக்கு பாருப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த காலத்துல எதிர்த்தவங்களே, அதுக்கப்புறம் இப்ப வந்து பாரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான். இது எல்லாருக்குமே நடக்கும்.
ஆமாம், அது எனக்கும் நடக்குது.
சார், ஜோதிடத்துல பல விஷயங்கள வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. உண்மையாவே இது மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து நினைக்கிறேன். மக்களும் இது ரொம்ப விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து நீங்க வந்து இதுக்கான பதிலெல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி சார், நன்றி.
வணக்கம்.
AVR Satishkumar நடத்தும் உயர்நிலை ஜோதிடம் ஆன்லைன் வகுப்பு ஜூலை 12ஆம் தேதி முதல் ஆரம்பம். உடனே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு 9789073669.